கம்போடியா தாய்லாந்து புதிய எல்லை தொடர்பான மோதலில் துப்பாக்கிச் சண்டை நிகழ்ந்திருக்கிறது. இதில் பத்து பேர் உயிரிழந்த நிலையில் பதினான்கு பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாரதிராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் பாரதிராஜா, உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
கம்போடியா தாய்லாந்து இடையிலே எல்லை பிரச்சனை தீவிரமாக நடந்து வருகிறது. குறிப்பாக கடந்த மே மாதத்திலிருந்து மே மாதத்துல என்ன நடக்குது அப்படின்னா, தாய்லாந்தின் ராணுவ படையினர் கம்போடியா நாட்டுல அத்துமீறி இடங்களை ஆக்கிரமிக்க முயற்சித்ததாக ஒரு குற்றச்சாட்டு, சாலைகள் அமைத்து இந்த ஆக்கிரமிப்பை செயல்படுத்தியதாக முதல் முறையாக குற்றச்சாட்டு இருந்து அது தொடர்பாக இரு நாட்டினரும் தாக்கு தாக்குதல் நடத்தி கொண்டார்கள். அப்போது ஒரு கம்போடிய வீரர், ராணுவ வீரர் அதுல உயிரிழக்கிறார். இதைத் தொடர்ந்து தான் அவ்வப்போது இரு நாடுகளும் எல்லை பகுதியில சண்டையிட்டு வந்து கொண்டாங்க. இந்த நிலையில இன்று காலை கம்போடியா திடீர்னு தாய்லாந்து மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தாய்லாந்தின் ஏவுகணைகள், கம்போடியாவின் ஏவுகணை ஏவுகணைகள் தாய்லாந்தில் உள்ள பெட்ரோல் பங்குகள், அதாவது பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஒரு பெட்ரோல் பங்க் மீதும் அதே போல மருத்துவமனைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுல மொத்தமாக பத்து பேர் தற்போது வரை உயிரிழந்திருக்கிறார்கள், பதினான்கு பேர் காயமடைந்திருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தாய்லாந்தும் கம்போடியா மீது விமான தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுத்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. தொடர்ந்து அந்த எல்லை பகுதியில் இந்த தாக்குதல் காரணமாக ஒரு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இரு நாட்டின் எல்லையிலேயுமே மக்கள், எல்லையில் இருக்கிற மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அந்தந்த நாட்டு அரசு அறிவுறுத்தி இருக்கிறது. இந்த ஒரு தாக்குதலினால் அங்கு ஒரு பதற்றமான சூழல் தொடர்ந்து நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.